புறநானூற்று 97. திணை: வெட்சி. துறை: உண்டாட்டு. நடக்கப் போற போருக்குப் போக முதல் பனைமரம் போல பெலப்பான உசரமான வீரனுகளெல்லாம் ஒண்டா கூடி வச்சிக்களு உண்டு கழிப்பாடுறாங்க. அதுல கதைக்காங்க, அவைய போர்ல வெண்டு வந்தா. அறுவடை காலத்துல முத்தின பயர வெளியாக்கி எடுத்தோனே அதிட கோத ஒரு இடத்த குமிக்க அது மெத்த மாதிரி இருக்கு. அதுல மரை கண்டோட உறங்குது. இது மாதிரி இருக்கிற புஞ்சை தரைகளை நம்ம பரிசா கேட்க கூடாது. பரிசா பரிசில் ஓட்டுற துறையில ஆத்தோரமா காணாங்கோழி முட்டை வச்சு அடகாக்கிற நஞ்சை தரையத்தான் கேட்கணும். இத கேக்கிறான். நெடிய கூரான வேலை நெஞ்சில எந்த தயாராகிற நமக்கு வடிவு. செய்யுள். பெருநீர் மேவல் தன்னடை எருமை இருமருப்பு உறழும் நெடுமான் நெற்றின் பைம்பயறு உதிர்த்த கோதின் கோலணைக் கன்றுடை மறையாத் துஞ்சும் சீரூர்க் கோள்இவன் வேண்டேம் புறவே நாரரி நனைமுதிர் சாடி நறவின் வாழ்த்தித் துறைநனி கெழீஇக் கம்புள் ஈனும் தன்னடை பெறுதலும் உரித்தே வைந்நுதி நெடுவேல் பாய்ந்த மார்பின் மடல்வன் போந்தையின் நிற்குமோர்க்கே. நன்றி, அடுத்த பதிவில் சந்திப்போம்.